வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். 12 கட்டங்கள்ல 12 ராசி கட்டம் இருக்கும்ல, அதுல ஒவ்வொரு கட்டத்திலையும் சூரியன் உங்க ஜாதகத்துல நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, 12 கட்டத்துல மேசத்துல சூரியன் நின்னா என்ன, ரிஷபத்துல சூரியன் நின்னா என்னன்னு இப்ப பார்த்துக்கிட்டு வரப்போறோம். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க சூரியன் எங்க இருக்குன்னு பாருங்க, சொன்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. அதுக்கு முன்னாடி சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. நீங்க எல்லாரும் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. என்னால குறுகிய காலத்துல சீக்கிரமே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்க முடியாத காலச்சூழல் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். காலையில 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைம், அதுல ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க சார். அதுக்கு மேல பண்றதுங்கிறது சிரமம். அதுக்கப்புறம் ஆன்லைன் கன்சல்டிங் இப்படியெல்லாம் இருக்கும். நான் ரொம்ப குறைஞ்ச ஜாதகம் தான் பார்க்குறேங்க, டெய்லி நிறைய பார்க்கறது இல்லை. அதனால நீங்க பணம் கட்டி அல்லது யாராவது நேராக பார்க்கணும்னு விருப்பப்பட்டா, நேரானா லாங்கா இருக்கிற டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நேராக பார்க்கறது இல்லை, ஒன்லி ஆன்லைன் கன்சல்டிங் மட்டும்தான். அது நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணவோ அன்பு பாராட்டவோ அதுக்காக வேண்டாம். ஏன்னா எனக்கு அது இன்கன்வீனியண்ட்டாக இருக்குங்க நம்ம ஆஃபீஸில் பார்த்து கொடுக்குறதுக்கு. திடீர்னு ஏதாவது வெளியில் போகிற மாதிரி எல்லாம் வரும். அப்போ நீங்கள் லாங்கிலேருந்து வரும்போது உங்களை கேன்சல் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஆன்லைனில் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் வருங்க. ஏன்னா என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேகமாக பார்க்கணும் சார், நான் உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம், குடும்ப ஜோதிடரிடம், இன்னும் நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க, அவர்களிடத்தில் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஏன்னா எனக்கு சீக்கிரமாக அது கொடுக்கறதுக்கான நேரங்காலம் அந்த குறைவான காலம் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கனாலும் ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் ரிப்ளை பண்ண முடிகிற சூழல். ஏன்னா அதுக்கான வேலைப்பளுவும் இருக்கு அப்படிங்கிறது இந்த இதில் உங்ககிட்ட உரிமையோடு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மேசத்தில் சூரியன் இருந்தால், மேசத்துல ஒருத்தருக்கு சூரியன் இருக்கு, அது அவர் சித்திரை மாசம் பிறந்தது. உங்களுக்கு குலதெய்வ அருள் 100% உண்டு, குலதெய்வ ஆசீர்வாதம் 100% உண்டு. மேசத்துல சூரியன் இருந்தா மேக்சிமம் 90% பக்கம் ஆண் வாரிசு கிடைக்கும். மேசத்துல சூரியன் இருந்தா ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு ஒரு 10% இல்லாம இருக்கலாம். அது உங்க ஜாதக மற்ற கிரகங்களை பார்க்கணும். மேக்சிமம் ஆண் வாரிசு கொடுக்கும். இவர்களுக்கு இயற்கையாகவே சித்தர்களின் அருளாசி உண்டு. சித்தர்களின் அருளாசி, தலைமை பொறுப்பு வகிப்பதற்கு வாய்ப்புகள், மருத்துவம், அரசாங்கம், அரசியலில் ஜொலிப்பதற்கான வாய்ப்பு.
நிர்வாகத்திறமை மிக்கவர்கள். மேசத்துல சூரியன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு 5-5 பாயிண்ட். நிர்வாகத்திறமை மிக்கவர்கள், மனிதாபிமானமும் தர்ம சிந்தனையும் உடையவர்கள். மனிதாபிமானமும் தர்ம சிந்தனை. திருமணத்துக்கு அப்புறம் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு மேசத்துல சூரியன் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் தான் சார் படிச்சாங்க, அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. வெளிநாடு சென்று படிப்பவர்களுக்கு மேசத்தில் சூரியன் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிப்பவர்களுக்கு மேசத்தில் சூரியன். அடுத்ததுல ரிஷபத்துல சூரியன். வாக்குவாதம் உடையவர்கள், கண் நோய் உடையவர்கள், நாணயத்தை காப்பாற்றுவார்கள், பாசத்திற்கு அடிமை. வைகாசி மாசம் பிறந்தவங்களுக்கு சூரியன் ஒரு முறை பணத்தை கொடுத்து ஏமாறுவார். தாய்க்கு உடல்நிலை சிறப்பில்லை, பூர்வீகத்தில் வில்லங்கம் வரும், குலதெய்வம் வழிவிடுவதில் தடைகள் ஏற்படும், தாய் தந்தையர் ஒற்றுமை சிறப்பு. இதெல்லாமே பொது கருத்து. உங்க ஜாதகத்தையும் பார்க்கும்போது தான் தெரியும். இது கண்டிப்பா 80% பொருந்தும். வாக்குவாதம், straight forward, perfection, cut and right, நேர்மையான பேச்சு, நாணயமான பேச்சு, நீ கரெக்டா இருந்தா நான் கரெக்டா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பேச்சு. சூரியன் வைகாசி மாசம் பிறந்திருந்தான். ஆனி மாசம் பிறந்திருந்தான். ஆனி மாசம் படிப்புக்காக இடம் மாறுவதற்கு வாய்ப்பு. தாய்மாமன் மேல் அதிக பற்று உடையவர்கள், தாய்மாமனுடன் சேர்ந்து ஊர் சுற்றுபவர்கள். ஆனி மாசம் இவர் பிறந்த பின்பு தந்தைக்கு அசுர வளர்ச்சி. ஆனி மாசம் யார் பிறந்தாலும் சரி, தந்தைக்கு அசுர வளர்ச்சி. உங்க சக்திக்கு உங்க ஸ்டேட்டஸ்க்கு என்னவோ அதை வளர்ச்சி பண்ணிடும். அதே போல உங்கள் குலதெய்வம் இடமாறி இருக்கும். சில காலம் குலதெய்வத்தில் குழப்பம் இருக்கும். உங்கள் முன்னோர்கள் சிறப்பாக வாழ்ந்தவர்கள், கோயில் கட்டி வாழ்ந்தவர்கள். உங்க முன்னோர்கள் அரசு பதவியிலேயோ அரசாங்க பதவியிலேயோ இருப்பவர்கள். அதே மாதிரி வைகாசி மாசம் பிறந்தவங்களுக்கு டீச்சிங் பேங்கிங் ப்ரொஃபஷன் வரும், பேசி சம்பாதிக்கிற மாதிரியான தொழில். ஆடி மாசம் பிறந்தவர் பூர்வீகத்தை இழந்தவர்கள், குலதெய்வத்தை மாற்றி வழிபடுபவர்கள். இரண்டு இடத்தில் குலதெய்வம் இருக்கும். நீர்நிலைகள் வயல்வெளிகளுக்குள் குலதெய்வம் இருக்க வாய்ப்பு. ஆடி மாசம் பிறந்தவங்களுக்கு இந்த குழந்தை பிறந்த பின் அவங்க வீட்டில் ஒரு கர்மம் நடக்கும். யாராவது முக்கியமானவங்க இறந்துருவாங்க. தாத்தா பாட்டின்னு யாராவது ரொம்ப நேசிக்கிறவங்க, பெரியப்பா சித்தப்பா அத்தை வீட்டுல இப்படியெல்லாம் ஒரு கர்மம் நடக்கும் இந்த ஆடி மாசம் பிறந்தவங்களுக்கு. ஆடி மாசம் பிறந்தவர்களுக்கு சுயதொழில் செய்கின்ற எண்ணம் அதிகம் வரும். தாய் தந்தையரை பிரிந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல மனம் சார்ந்த தொந்தரவு, ஆழ் மன பிரச்சனை, தூக்கமின்மை, பிரம்மாண்டமாக வீடு கட்டி வாழ வேண்டுகின்ற எண்ணம், இவை அனைத்தும் இவர்களிடம் உண்டு. ஆடி மாசம் பிறந்தவங்க. இவங்க அம்மா தலை சிறந்த நிர்வாகி. இவங்க அம்மாவுக்கு தையல் கலைகள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆடி மாசம் பிறந்தவர்களுக்கு அம்மா வழியில் வாழ்க்கை சரியில்லாதவர்கள், திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள், இரண்டு கல்யாணம் ஆனவர்கள், இளம் வயதிலேயே கணவனையோ அல்லது மனைவியோ இழந்தவர்கள், குழந்தை இல்லாத வாழ்பவர்கள், தாமதத்திற்கு பின்பு குழந்தை பெற்றவர்கள், ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளியானவர்கள் இவர்கள் குடும்பத்தில் உண்டு.
இது கடகத்தில் இருக்கிற சூரியன். சிம்மத்துல சூரியன். இவர்கள் பாட்டனார் வழியில் கோயில் கட்டி வழிபட்டவர்கள். ஆவணி மாசம் யாராவது பிறந்திருந்தா இவர்கள் பாட்டனார் வழியில் கோயில் கட்டி வழிபட்டவர்கள், கோயில் பொறுப்புகளை ஏற்றவர்கள், நன்றாக வாழ்ந்து பின்பு சொத்துக்களை இழந்தவர்கள், ஒரு 2 இடம் 3 இடம் பூர்வீகமோ ஊரோ மாறி வாழ்ந்தவர்கள். இதை சொல். தந்தை வழியிலோ பாட்டனார் வழியிலேயோ தாய் வழியிலேயோ 4 பேர் அல்லது 5 பேர் கொண்ட குடும்பமாக இருப்பவர்கள். கூட பிறந்தவங்க அம்மா வழியிலேயோ அப்பா வழியிலேயோ 4 பேர் கொண்டவங்க. இவர்கள் குடும்பத்தில் ஒருவர் திருமணம் ஆகாதவர் அல்லது மனைவியை பிரிந்தவர் அல்லது மதம் மாறியவர்கள் அல்லது கலப்பு திருமணம் செய்தவர்கள் அல்லது வயசு வித்தியாச திருமணம், ஆணை விட பெண்ணுக்கு வயசு அதிகம், அப்படி திருமணம் செய்தவர்கள் இவர்கள் குடும்பத்தில் உண்டு அப்படின்னு பார்க்கலாம். அந்த சூரியன் ஆவணி மாசம் இருக்கும்போது ஆவணியில சூரியன் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல யாருக்காவது பிராக்சர் ஆகிறது, சர்ஜரி வர்றது, டிஸ்டர்ப் ஆகிறது இருக்கும். இதெல்லாம் ஆவணி மாசம். புரட்டாசி மாசம் சூரியன், அதாவது கன்னியில சூரியன் இருக்கிறவங்களுக்கு ஒத்த தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு. கன்னியில் சூரியன். பூர்வீகத்தை விட்டு வெளியேறியவர்கள், பூர்வீகத்தில் வழக்கு வில்லங்கங்கள் நெருக்கடிகளை சந்திப்பவர்கள். குழந்தைகள் ஒரு நல்ல சம்பளத்துல நல்ல உயர்வுல வாழ்க்கையை தொடங்குவாங்க. இந்த ஆவணி மாசம், சாரி புரட்டாசி மாசம் பிறந்தவங்க. இவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் தலைவலி நிச்சயம். இவர்களுக்கு தந்தையாரால் பிரயோஜனம் குறைவு. இல்ல இவர்களுக்கு தந்தையாரால் எதையும் செய்ய முடியாத சூழல் ஏற்படலாம் அப்படிங்கிறது கணக்கு. புரட்டாசி மாசம் பிறந்தவங்க. புரட்டாசியில கன்னியில சூரியன் இருப்பார். அந்த இடத்துல சூரியன் கன்னியில் இருப்பார். கண் பிரச்சனை உடையவர்கள், கண் தெரியாதவர்கள், கண் பாதிப்பு உடையவர்கள், இதெல்லாம் இருக்கும். துலாமில் சூரியன், அதாவது ஐப்பசியில பிறந்தவங்க, அங்க சூரியன் நீசம், அப்பாவுக்கு கண்டம், போராட்டம், நெருக்கடி, தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு. இது பொது கருத்து, நீங்க பயந்து கூடாது. உங்கள் மனைவியோ அல்லது கணவரோ நிர்வாகம் பார்ப்பார்கள். கணவரோ அல்லது மனைவியோ நிர்வாகம் பார்ப்பார். உங்கள் கணவருக்கோ மனைவிக்கோ மூத்த சகோதர சகோதரம் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. சித்தப்பாங்கிற உறவு பிரயோஜனம் இல்லை. ஐப்பசி மாசம் யார் பிறந்தாலும் சரி, அது பிரயோஜனம் கம்மி. இல்லை சித்தப்பாவுக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் இல்லை, போராட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற வாழ்க்கை. அதே போல ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு கடுமையா உழைக்கணும், பெரிய ஆளா வரணும், முன்னேறணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஐப்பசியில பிறந்தவங்க இவங்களுக்கு பாருங்க, தலைமுடி நரைக்கிறது, கண் பிரச்சனை வர்றது, வயிறு பிரச்சனை வர்றது, பிராக்சர் ஆகிறது, காவல் தெய்வ வழிபாட்டுல அதிகமா ஈடுபாடு வர்றது இருக்கும். இவங்களுக்கு நிர்வாக கோளாறு இருக்கும். இவங்க கையில ஒரு நிர்வாகத்தை ஒப்படைச்சோம்னா போராடிக்கிட்டே இருப்பாங்க.
நெருக்கடி ஆகிட்டே இருக்கும், போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி, அதை சொல்லுது. அதே போல கார்த்திகை மாசம் விருச்சிகத்துல சூரியன் இருந்தா தந்தை வழியில் இளம் வயதில் இறந்தவர்கள் உண்டு. ஒரு பொருளாதாரத்தை இவர் ஏமாந்திருப்பார், காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க இவங்க, எங்கேயாவது ஒரு பக்கம் ஏமாந்தவங்க. ஒரு குழந்தை அபாசன் ஆகலாம், குழந்தை லேட்டா பிறக்கலாம். ஏன் இந்த ஜாதகரே அவங்க அம்மாவுக்கு லேட்டா கிடைச்சிருக்கலாம். 2 வருஷம் கழிச்சுதான் நான் பிறந்தேன், 3 வருஷம் கழிச்சுதான் பிறந்தேன். யாராவது ஒருத்தங்க பிறந்த இறக்குறது, அபாசன் ஆகிறது, இந்த டிஸ்டர்ப் இருக்கும். இவர்களுக்கும் உயரதிகாரிகளால் தலைவலி தொல்லை உண்டு. இவர்கள் தாய் தந்தையரை பிரிந்து வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்க முன்கோபம் அதிகம், வார்த்தைகளால் மற்றவர்களை கொன்றே விடுவார். வார்த்தை ஃபோர்ஸ், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ரொம்ப பர்ஃபெக்ஷன். நான் இப்படித்தான் இருப்பேன், இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போயிட்டே இருப்பேன். மனிதாபிமானம் மிக்கவர்கள், மற்றவர்களை கைதூக்கி விட வேண்டும் என்று நினைப்பவர்கள். அடுத்தது தனுசு சூரியன். மார்கழியில் யார் பிறந்திருந்தாலும் சரி, மார்கழியில யார் பிறந்திருந்தாலும் இவங்களுக்கு விவசாயிகளா இருந்தா இவங்களுக்கு நிறைய விவசாய கடன் தள்ளுபடி கிடைக்கும். ஆடி மாசம் பிறந்தாலும் மார்கழியில் பிறந்தாலும் கொஞ்சம் தள்ளுபடி எப்படியாவது கிடைச்சிரும். இல்லை இவரு யாராவது இவர் போய் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு வந்திருந்தா அவருக்கு ஏதாவது ஆகி அவருக்கு ஏதாவது தொந்தரவாகும். இப்படியெல்லாம் ஒரு விதிகள் சொல்லலாம். மார்கழியில் சூரியன் இருந்தால் தந்தை மதிப்பு மிக்கவர், தந்தை இடம் மாறியவர், குழந்தை பிறந்த பின்பு தந்தைக்கு வளர்ச்சி, தந்தை முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்வார், தந்தை ஆணவம் கோபம் பிடிவாதம் மிக்கவர். தந்தை சில நேரங்கள்ல சிலருக்கு மார்கழியில் பிறந்தவங்களுக்கு தந்தைக்கு இல்ல ஜாதகருக்கு தலை வழுக்கையாக இருக்கும், டிஸ்டர்பா இருக்கும். அதே போல அரசு பணி, அரசாங்க பணி, அரசியல் அரசாங்க தொடர்பு யாருக்கெல்லாம் சித்திரை மாசம், ஆவணி மாசம், ஆடி மாசம், அதே போல மார்கழி மாசம், தை மாசம், மாசி மாசம் பிறந்திருக்கீங்களோ இவங்க குடும்பத்துல அரசாங்கம் அரசியல் தொடர்பு கட்டாயம் வரும். கோயில் திருப்பணிகளையாவது இவங்களை செய்ய வச்சிரு கூட நன்று இல்லாம விடவே விடாது. தை மாசம் பிறந்தவங்க யாராவது இருந்தா தை மாசம் பிறந்த இவங்களுக்கு ஜீவன குறை இல்லை, இவங்க சுயதொழில் செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். இவங்க அம்மாவே ஆளுமை நிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பூர்வீகம் பலம் இல்லைங்க. வேலையில ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். மனைவிக்கு சொத்து உண்டுங்க. தாய் தந்தையர் இவர் பிறந்த பின்பு ஒரு சொத்துக்களை உருவாக்குவார்கள், வளர்ச்சியை நோக்கி பயணிப்பார்கள். இது தை மாசம். சும்மா 4 4 பாயிண்ட் சொல்லிட்டு வரேன். அடுத்தது தீபம் என்ன இருக்கும். அடுத்தது நீங்க கும்பத்துல கும்ப மாசம்னு சொல்லக்கூடிய மாசி மாசம் பிறந்தா மாசி பாருங்க, மாசி மகமே அப்பதான் வருது. மாசி மாசம் யாராவது பிறந்திருந்தா கும்ப மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப மாசியில் யாராவது பிறந்திருந்தால் இவர்களுக்கு அரசு பணி, அரசாங்கம், அரசியல் தொடர்பு கட்டாயம் வரும், வராம போகாது. அதே போல இவங்க அப்பா இடம் மாறிடுவார் இந்த ஜாதகர். இவங்க ஜாதகர் பிறக்கிறதுக்கு முன்னாடி பாட்டனார் ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் வந்தாரு, இடம் மாறி வந்தாரு அப்படிங்கிற கணக்கு. இவங்க குழந்தை நல்ல நிலைமையில் இருக்கும். இவங்க குழந்தை, இவங்களுக்கு வர்ற மருமகள் அதீத ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் பலத்தோட ஒரு ஆன்மீக குடும்பத்திலிருந்து வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. அடுத்த கட்டமா மாசி பங்குனி மாசம் பிறந்தவங்க சூரியன். இவர்கள் நிறைய நாள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், ஊர் விட்டிருந்த, குடும்பத்தை பிரிஞ்சிருந்துங்கிற வாழ்க்கை உங்களுக்கு பங்குனி மாசம் பிறந்தவங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தை அபாசன் ஆகலாம், தத்து கொடுத்து வாங்கலாம், லேட்டா கிடைக்கலாம், டெஸ்ட் டியூப் பேபி பண்ணிருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வந்துடும். பூர்வீகத்துல வழக்கு வில்லங்கங்கள் நெருக்கடி கட்டாயம் உண்டு. சில காலங்கள் குலதெய்வத்திலே உங்களுக்கு குழப்பங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதே போல இவங்களுக்கு வாடகை வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு. இந்த மாசி பங்குனியில பிறந்தவங்களுக்கு வருமானத்துக்கு குறை இருக்காது, நிரந்தர வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி சொல்லலாம். இப்ப 12 கட்டத்துல சூரியன் இருந்தா இன்னும் நிறைய இருக்குங்க. இது ஒரு சிம்பிளா 4 நாள் வரை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் பாருங்க. எந்த லக்னம் எந்த ராசின்னே தெரியாது. ஆனா சூரியன் இங்க இருந்தாலே இந்த விதிகள் எல்லாம் நமக்கு பொருந்தி வரும். இது மேக்சிமம் 80% பொருந்தி வருகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.